போடா மூஞ்சிலையா கையா வைக்க உன் புத்தி கட்ட தலையிலையா பூ. அட போடா மாமா பைபாஸ்ல போறது பையா.
ஏய்
ஏய் போடா மூஞ்சிலையா கையா வைக்க. போடா மூஞ்சிலையா கையா வைக்க உன் புத்தி கட்ட தலையிலையா பூ. அட போடா மாமா சரி நாளைக்கு பிறந்த பையா போடா.
ஏய் எப்படி எப்படி?
நீ தர நினைக்காதே. உன் புத்தி கட்ட தலையில மல்லி பூவா வைக்க. டேய் சிரிக்காதடா சீதுமதி வாயா.
ஏய் ஏய், இந்நாட்டு தளபதினா என்னை பத்தி தலைகுருவா பேசக்கூடாது.
அங்க சொல்ல நீ அங்க விடு. ஏய் ஏய் ஏய்
எனக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது. இந்த நாட்டில் பிரிவினை.
நீ பெரிய ஆளு. நான் ஒரு மூணு கேள்வி கரெக்டா பதில் சொல்லியா?
ஏய், என்ன பார்த்து மூன்று
என்ன?
தனுஷ் அந்த பபுன் தானே?
கேள்வி கேட்க போறியா?
ஆமா.
நான் பதில் சொல்லணுமா?
ஏ என்ன?
ஏய் கேள்றேன்.
டேய் யாரு டேய் போடா உள்ள.
என்னடா
ஏய் போடா உள்ள. ஏய் போடா போடா. ஏய் உள்ள போடா. போடா மொத்த கூட.
ஏய்
போடான்றா. போடா உள்ள போடா. எது பண்ணி உட்காரு வா. நீ ஏன் பயப்படுற? நீ உட்காரு வா. போனடா. ஏய் அங்கடா போடு. போயிட்டனா? போனடா. யாரும் போனாங்க? அப்பன் உக்காந்துடா.
யாரா?
அங்கடா.
எங்கடா?
ஏய் அட விடுங்கடா.
யாரா?
அட மாத தேடியா போய் உட்காருடா.
ஏய் கம்முடா, என்னடா உன்னா கூட
எது மணி உட்காரு வா சார்.
மொத்தம் உள்ள வந்துருங்கடா.
உட்காரு. எதுமே கேள்வி கேளுமா?
கேள்றா.
கேள்விக்கு பதில் சொல்றியா?
சத்தியமா சொல்லுவேன்.
சரி சொல்லு பார்க்கலாம்.
ஏய் கேள்வி கேள்றா, பதில் சொல்றேன்.
அடே கேள்வி கேட்டா பதில் சொல்லுவேன். அதுல சொல்ல மாட்டேன்.
ஆமா ஆமா, தாராளமா சொல்லுவேன்.
கேள்விக்கு பதில் தாராளமா சொல்லு.
ஏய் கேள்வி கேள்றா, பதில் சொல்றேன்.
கேள்வி கேட்டா
ஏய் சரி கேள்வி கேட்டா.
ஆமா.
முதல் கேள்வி question number one.
ஆ, Question number one.
ஏ அதான் அதான் முதல் கேள்வி கொஸ்டின் நம்பர் ஒன்.
ஆ ஆ,
தோசையா திரும்பி போறாங்க சொல்றாங்க
ஏய் தோசையை ஏன் திருப்பி போடுறாங்க?
ஆ
அதானே அது அறிவாண்ட மட்டும் அதான் திருப்பி போடலடா, அடியில தீஞ்சிருண்டா.
ஏய் அதான் கேள்வி. ஏய் ஆ ஆ டேய் மொத்த உள்ள போ.
ஏன் திருப்ப முடியலையா?
சரி கேள்விக்கு பதில் வாஜரம் யாரா பேர் விடுடா.
அது வேற அது வேற திரும்ப அதனால திருப்பி போடுறாங்க.
என்னடா உன் உங்களை பெருமிடுங்க உங்க வாங்க. மேல பேர் அட்றா. மொத்த மொத்த பேர் இருக்க கூடாது நாளைக்கு. மொத்த பேர் அடிச்சுட்டு என் பேத்துக்கு போறாங்க மேல. என்னடா? ஆமா. அடச்சா வாங்க. நான் என்ன கேள்வி கேக்குறேன்னு நம்ம சொல்றேன்.
தோசையை ஏன் திருப்பி போடுறாங்க?
நல்லா பேர சொல்லலாம் கேட்கட்டும்.
தோசையை ஏன் திருப்பி போடுறாங்க?
அதனால திரும்ப முடியல நம்ம திரும்பி போறோம்.
பை பை
ஏய்
ஐயா, எவனா கேள்வி கேட்பானா?
ஏய் ஏய்
எடுக்கல
ஐயா ஐயா ஐயா. ஏய்
ஐயா.
ஏய்
ஏய்
ஐய், இது பாரு போடுக்கா ஐயா.
சொல்ற
ஐயா, ஒண்ணு மாரி கொண்டு போட சொல்றாங்க. நானா பண்றது ஐயா?
சொல்லு.
எவனா கேள்வி கேட்பானா?
ஏய் கேள்றா கேளு.
எனக்கு கேள்வி கேட்க தெரியாதா? நானும் கேள்வி கேட்க போறேன். ஆமா ஐயா, முதல் கேள்வி,
ஏய் சொல்லு. ஏய் சரி
கொஸ்டின் நம்பர் ஒன்.
ஒரு மீன் தொட்டியில பத்து மீன் இருக்குது, ஒண்ணு செத்து போச்சு, மீதி எத்தனை இருக்கும்?
சரி சரி. ஒன்பது.
உன் பேர் யாரா கேட்டாங்க?
அப்ப நான் ஒன்பதா? நான் ஒன்பதா? நானு ஏய் உதப்படுவேன். சொல்லு.
ஐயா நல்லா தெரிஞ்சுக்கோ, நல்லா புரிஞ்சுக்கோ.
ஏய் ஏய்
ஒரு மீன் தொட்டியில பத்து மீன் இருக்குது, ஒண்ணு செத்து போச்சு, மீதி எத்தனை இருக்கும்?
சரி சரி. டேய் ஒன்பது தானே இருக்க?
உங்க அம்மா தாலி யாரா இங்க? உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியலடா.
ஐயா, ஒரு மீன் தொட்டியில பத்து மீன் இருக்குது, ஒண்ணு செத்து போச்சுன்னா மீதி எத்தனை இருக்கும்?
ஆ ஆமா ஆமா. ஒன்பது.
பத்து மீன் இருக்கும்.
பத்தா? அது எப்படி
ஆமா, செத்து போன மீன் தொட்டி உள்ளே தானே இருக்குது.
எதுவா வாங்க, ஒரு மூன்றாவது கேள்வி நான் கேட்டுட்டுமா?
சொல்லு. கேள்றா. ஆ சரி சரி.
எதுவா ஒரே பிரகாரமா இருக்குது, வேணும டொப்புன்னு சொல்றான். புறா சாகமா வயிற்றுல இருக்கிற குட்டி சாகமா சொல்லுவாங்களா?
ஆ அட அறிவேண்ட மண்டா பைத்தியக்கார மண்டா, இது கூட எனக்கு தெரியாது.
என்ன என்ன சொல்லு.
ஏய் ஒரு புறா கர்ப்பமா இருக்கு, அத வேணும்னு சொல்றான்.
ஓ ஏய் இருக்குது. ஏய் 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 அதான் கேள்வி.
புறா சாகுமா, வயித்துல இருக்கிற குட்டி சாகுமா? இதான கேள்வி. ஏய் அது ரெண்டுமே செத்துடுண்டா.
ஓ நீ செத்து புடுறா. ஏடா தாலி அறுக்கணும் வரீங்க மொத்த உள்ள.
குப்பண்ணா, இந்த ஆள் ஒரு முக்கார கூட சோறுனா
என்னடா மிருதங்கார, சத்தியமா சொல்றேன், இந்த ஊர்ல போட்ட மாதிரி சத்தியமா சொல்றேன், எந்த ஊர்லயும் போல சாப்பாடு எந்த குறை இல்லை.
நல்லா இருக்குடா. ஆமா.
ஆனா சின்ன குறை வச்சாங்க.
ஏய் நல்லா வயிறார சாப்பிட்டு என்னடா குறை கண்டுபிடிச்ச?
ரசம் மட்டும் கட்டியா வச்சு.
ஆனா ரசம் தான் தனியா ஊத்தி விட்டாங்க.
உங்க வீட்டுல எப்படி வைக்கிறாங்க?
ஏ என் முன்னாடி கட்டி கட்டி வைக்கிறாளா
அட பாவி, அது புளி குழம்பா இருக்கும்.
புடிக்காம இந்த பாருங்க, ஒரு அண்ணன் என்ன பண்ணாரு, அன்னகுத்துல வச்சாரு சாப்பாடு இவனுக்கு.
ஆ
இவன் சொல்றான் அன்னகுத்துல வைக்காத அப்படியே தள்ளு. சாப்பிட்டு மூணு பேரும் சொல்ல மாட்டான். அவன் தாலியா இருக்க எந்த பிரச்சனை நிக்கிறான் போயிரு. அடுத்த வாங்க, நான் என்ன கேட்கிறேன் என்னமா சொல்றேன்?
என்னடா?
பெரிய பிரகரமா இருக்குது, வேடுவ டொப்புன்னு சொல்றான்.
ஆமா ஆமா. ஆ ஆமா.
புறாசாகமா வயிற்றுல இருக்கிற குட்டி சுதந்திர கேள்வி கேட்டேன். புறா போய் ஆனா கர்ப்பமா இருக்கும் வந்தா முட்டை உடுத்தாச்சு.
புறா எப்படி கர்ப்பமான முட்டை எப்படி கேட்க?
என்ன பார்த்து என்ன பேட்டு உள்ள கை விட்டு ஆள் அப்படியே நோண்டி காணும். ஐயா அவன் நானும் இன்னொரு கேள்வி கேட்க போறேன்.
கேள்றா சொல்லு.
என்ன கேட்க தெரியுமா ஐயா?
ஆ
ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாளை படைத்தான்?
மூஞ்ச உடச்சிடுவேன். ஏய் வாடா.
என்னங்க சொல்லுங்க.
எலி என்பது ஒரு உயிருள்ள ஜீவன், ஐந்தறிவு உள்ள பிரியாணி.
ஆமா ஆமா, பிரியாணி இல்லப்பா, குஸ்கா.
பிரியாணி.
பிரியாணிக்கும் பிரியாணிக்கும் வித்தியாசம் தெரியலையா?
நம்மளாம் ஒரே ரிக்ஷால இருக்கிறோம்.
ராணி
டேய் ஓதப்படுவேன்.
கூட கை கை.
வாடாங்க.
அதோட எங்க பெரிய வீட்டுல இருந்தே வருவோம்.
ஏண்டா ஆண்டவன் எந்தெந்த விலங்கினத்திற்கு எப்படி படைக்கணுமோ அதன் பிரகாரம் எலிக்கு வாழ பச்சான்.
சொல்லுங்க. ஆனா பார்த்தா உனக்கு மூஞ்சி பச்சுக்கிறான் ராஜா. இந்த பாரி மூஞ்சி
ஐயோ.
தெரியுமா தெரியாதா ஐயா?
சரியா? ஆ
ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழை படைத்தான் தெரியுமா?
ஆ
அந்த எலி செத்து போச்சுன்னா அது வாழை பிடிச்சி போய் தூக்கி
ஏய் வாங்க. என்ன ஒரே ஒரு கேள்வி பதில் தெரியுதா? ஒரு சின்ன கேள்வி கேட்டு போறேன்.
கேள்றா கேள்றா.
பஸ் மட்டும் மாட்டல அம்மா வாங்கி போயிட்டே இருக்கும் கேட்டேன். வா தெரியுமா?
ஆ
பொம்பளைங்க பார்த்து பார்த்து கட்டுற புடவை என்ன பண்ண டக்கு சொல்லு.
பட்டை போடாம பட்டை போடாம பட்டை போடாம பட்டை போடாம.
டேய் சூத்து உன உள்ள போடா. நீ நீ இல்ல கட்டி வேலையை வச்சு போட.
ஏப்பா ஓனர் பார்த்து தூந்து முந்து உள்ள போனா எப்படி?
அட யார் அவன்? அது கூட என்ன ஒண்ணு மாற்ற மறந்த கிரண்டு சுத்த பட்டி படவே பட்டி படவே பட்டி படவே.
எப்படியா?
ஏய் அடச்சா வா. நான் என்ன கேள்வி கேக்குறேன், என்னமா சொல்றேன்?
என்னடா?
பொம்பளைங்க பார்த்து பார்த்து கட்ட புடவை என்ன பண்ண தெரியுமா? யார் யாருக்கு அதுதான் நான் உள்ள போயிட்டு
ஏய் வாங்க, அது என்ன புடவை சொல்லு.
ஆ கீழ்ச்சி போட போடுவேன். ஏய்
இதெல்லாம் ஒரு கேள்வி, இதுக்கு பதில் சொல்லுங்க. காத்துல இருக்கிறேன் நானு.
ஆ நான் இல்ல கேள்வி கேட்ட நீ கீழ்ச்சி விடு பதில் சொல்லு.
ஏய் வேற கேள்வி கேட்க தெரியுமா உனக்கு?
என்ன பதில் சொல்லியா?
கேளுடா கேளு.
சைலண்ட் நல் சைலண்ட். நல்லா கேட்டுக்கோ, நல்லா யோசனை பண்ணிக்கோ.
சரிடா.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அண்ணன் யார் தெரியுமா?
அண்ணன் யாரு?
அண்ணன் நீ.
சரி.
தம்பி யார் தெரியுமா?
தம்பி யாரு?
தம்பி நானு.
சரி.
அண்ணன் பேர் என்ன தெரியுமா?
அண்ணன் பேரு என்ன?
நீ பொட்டை.
ஏய்
அட உதாரணத்துக்கு சொல்றேன்.
அண்ணனே அண்ணன் பேரு
ஆ அண்ணன் பேர் என்ன?
நீ பொட்ட.
ஏ தம்பி பேர் என்ன தெரியுமா? ஏ நான் பொட்டை. அண்ணங்கார ஊருக்கு போட்டான்.
அண்ணன் ஊருக்கு போயிட்டான், நான் போட்டேன்.
இருக்கிறது யாரு? அட பொட்டை.
ஏய்
ஏய் பிரதங்காரா, இவனுக்கு அறிவு இருந்தா பரவாயில்ல.
ஓ ஏடா
ஏன்னு கேளு, இப்ப நம்ம சட்டி போட்டு பேண்ட் போடுறோம்.
ஆமா,
இவன் பேண்ட் போட்டு மேல சட்டி போடுறான். உனக்கு அறிவு இருக்குமா இல்லையா?
அது ஏன் அப்படி அந்த மாதிரி? அப்பா நீ சொல்றத பார்த்தா இது பேண்டா?
அது பேண்ட் இல்ல, பொம்பளைங்க போடுறாங்க அந்த லக்கெட் டபுள் எக்ஸ்எல்.
ஏன் அது அப்படியே?
அவன் மரகா சுத்த அளவு.
அது சரி போகட்டும்.
ஏ சொல்லுங்க. ஏய்
ஆரம்பத்துல என்னுடைய மனசை சந்தோஷப்படுத்திட்டு மக்களின் மதியம் எடுத்து திசையில போட்டு புகழ்ந்து அகில கத்தின்றி சூழ்ச்சி மலர் கொண்டு வந்தேன்.
சரி விடுங்க. ஏ ஆமாங்க.
என்னுடைய அராத்திலே எதிர்ப்பவன் எலும்புகள் நாற்பது ஓட்டை எவனாக தாண்டி விட்டார்.
சாட்டை ஓட்டை கோட்டை தாண்டி விட்டா மன்னன்.
நாட்டு மன்னன் பாட்டாளத்திற்கு இருப்பது கண்ணனாக இருந்தால் சரி கிடித்து தலைவி நேற்ற அறிவி மன்னர் நமக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பார்.
ஏய் ஏத்த ஏய் புறப்பட்டு ஓடி வா.